எங்களை நிபந்தனையின்றி நேசிக்கும் நல்ல இறைவா, தகுதியே இல்லாத என்னை தகுதிப்படுத்தினீர் என்ற ஆழமான உண்மையோடு உம்மை வணங்குகிறோம். ஆண்டவரே, இன்றைய ஜெபத்தின் வழியாக எங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய தைரியத்தையும் நம்பிக்கையையும் நீர் ஊற்றியிருக்கின்றீர். நான் ஒன்றுமில்லை என்று நினைத்த இடத்தில் எல்லாம் நீர் என்னை மதிப்பு மிக்கவனாக மாற்றினீர். வரப்போகும் புதிய ஆண்டில் என் பலவீனங்களை பார்த்து நான் பயப்படாமல் உம்முடைய பலத்தை பார்த்து முன்னேறி செல்ல அருள் புரியும். உலகம் என்னை எங்கே தள்ளிவிட நினைக்கிறதோ அங்கே உமது கரங்கள் என்னை தாங்கட்டும். நான் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய ஞானம் வெளிப்படட்டும். என்னை ஒரு சாதாரண மனிதனாக பார்க்காமல் உம்முடைய மகனாக பார்க்கும் உமது அன்பிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். உமது வார்த்தையே எனக்கு தகுதி, உமது பிரசன்னமே எனக்கு பாதுகாப்பு. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இறைவன் தகுதி உள்ளவர்களை தேடுவதில்லை. அவர் யாரை தேடுகிறாரோ அவர்களை தகுதிப்படுத்துகிறார். இன்று நாம் இந்த தியானத்தின் மூலம் பெற்றிருக்கும் மிக பெரிய பலம் இதுதான். எனக்கு தகுதி இல்லை என்ற தாழ்வு மனப்பான்மையை அகற்றிவிட்டு இறைவன் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்ற வெற்றியின் முழக்கத்தோடு இந்த பயணத்தை தொடர்வோம். கடந்து வந்த பாதை முழுவதும் நம்மை வழிநடத்திய கிருபை இனிவரும் பாதைகளிலும் நம்மை சிறப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லும் என்பதில் ஐயமில்லை. இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.